உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் காணொலியில பார்க்க இருக்கின்றோம். என்னென்ன விடயங்கள்னு சொல்லி பார்த்தால், இரண்டாம் கட்ட, அதாவது செம்மணியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றன. அதுல வந்து கிடைக்கப்பெற்ற இற்றைப்படுத்தல் தொடர்பாக வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதே நேரம் தற்போது ஒரு விடயம் ஒன்று தமிழர் பரப்பில வந்து கேள்விகளை எழுப்பி இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், அதாவது விடுதலை புலிகளினுடைய முன்னாள் உறுப்பினர் ஒருவர் ஆயுதங்களோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி அரசாங்கத்தினுடைய ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் என்று சொல்லி தமிழர் பரப்பில வந்து நிறைய கேள்விகள் எழுந்திருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகவும் இந்த காணொலியில நாங்கள் தொகுத்து பார்க்க இருக்கின்றோம். நேரடியாகவே காணொலிகள்ல போவோம். அந்த வகையில நேற்றைய தினம் செம்மணியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் வந்து ஆரம்பித்திருக்கின்றன. அதாவது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் வந்து முதல் கொஞ்சம் 16-15 நாட்கள் வரை நடைபெற்று இடைநிறுத்தப்பட்டு நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் 17வது நாளாக இந்த அகழ்வு பணிகள் வந்து நடக்கின்றது. நேற்றைய தினம் 7 மனித எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் மேலும் 8 மனித எண்பு தொகுதிகள் இன்றைய தினம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதுல 2 சிறுவர்களுடையது என சொல்லி சந்தேகிக்கப்படுகின்ற அதே வேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றுமே கண்டெடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய வரையில புத்தக பைகள், பொம்மை, வளையல்கள் என்று சொல்லி நிறைய சிறுவர்களுடையது கண்டெடுக்கப்பட்டிருந்த அந்த வரிசையில இன்றைக்குமே ஒரு விடயம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. என்னன்னு சொல்லி பார்த்தால், ஒரு குழந்தையினுடைய பால் குடிக்கக்கூடிய ஒரு பால் போச்சி என்பது போல சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு போத்தல் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதனுடைய மேலதிக விவரங்கள் வந்து நாளைய தினம் வந்து அந்த மேலதிக விடயங்கள் கிடைக்கும். ஆனாலும் அது ஒரு பால் போச்சியாக இருக்கக்கூடும் என்று சொல்லி சந்தேகிக்கின்றார்கள். அது வந்து நிச்சயமாக சந்தேகத்திற்கு இடமில்லாமலுமே அது வந்து உறுதிப்படுத்தக்கூடியதாகவே இருக்கலாம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்கள் இற்றை வரையிலுமே வந்து சிறுவர்கள், பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் என்று சொல்லி யாரையுமே ஈவிரக்கம் பார்க்காமல் வந்து கொன்று குவித்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில இந்த பச்சிளம் குழந்தையும் ஒரு உயிராக இருந்திருக்க கூடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகங்களுமே இல்லை. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், நிச்சயமாக ஈவிரக்கம் இருப்பவர்கள் வந்து இப்படியான மனிதர்களையே இவ்வளவு கொடூரமாக கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் வந்து எங்களுடைய நாட்டுல அரசு இராணுவங்களால தான் செய்ய முடியும்னு சொல்லி நாங்கள் வந்து தற்போது கண்கூடாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். பார்ப்போம், இன்றைய வரையில 80 எண்பு தொகுதிகளாக அதிகரித்திருக்கின்றன. பார்ப்போம் தொடர்ச்சியாக இதனுடைய எண்பு தொகுதிகள் எவ்வாறு கிடைக்கப்பெறுகின்றன சொல்லியும் இதனுடைய ஆய்வுகள் வந்து எவ்வளவு தூரம் நடக்க போகின்றன, ஆய்வு முடிவுகள் எல்லாம் எப்படி வரப்போகின்றன, எல்லா விடயங்களையுமே நம்ம காணொலியில பார்ப்போம். தொடர்ச்சியாக ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அதாவது விடுதலை புலிகளினுடைய முன்னாள் உறுப்பினர் வந்து ஆயுதங்களோடு கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த செய்தி ஒரு சதி செயலாக இருக்கக்கூடும் என்று சொல்லி தமிழர் பரப்புல கேள்விகள் எழுந்திருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், இந்த கைது, அதாவது இந்த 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 செய்திக்கு என்ன, இந்த செய்தி வந்து எதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட அதனுடைய ஒரு பின்னணியோடு இது சம்பந்தப்பட்டிருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான நிறைய குற்றவாளிகளுடைய பேரை வந்து பிள்ளையானவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இனிய பாரதி, ஆசாத் மௌலானா, மற்றது பாத்தீங்கன்னு சொல்லி சுரேஷ் சாலை என சொல்லப்படுகின்ற ஒருவருமே வந்து அந்த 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 பெயர் பட்டியல வந்து ஒருவராக இருக்கின்றார். இவர் யார், இந்த சுரேஷ் சாலை யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவர் வந்து முன்னாள் புலனாய்வுத்துறையினுடைய ஒரு அதிகாரி. இவருடைய பெயர் வந்து உச்சரிக்கப்பட்டிருந்தாலும், அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விடயத்துல இவருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டிருந்தாலுமே கூட இவரை கைது செய்யவோ விசாரணை செய்யவோ வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆக இவரை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது இவர் மீதான விடயங்களை வந்து திசை திருப்புவதற்காகவோ தான் தற்போது முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர் ஆயுதங்களோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லி ஒரு விடயம் ஒன்றை சதியாக அல்லது திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலாக இந்த அரசாங்கம் செய்கிறது என்ற மாதிரி தமிழர் பரப்புல நிறைய கேள்விகள் எழுந்திருக்கின்றது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 வருடங்களின் பின்னர் தான் அரசு, அதாவது இந்த விடுதலை புலிகள் அமைப்பு வந்து ஆயுத நகர்வை வந்து நகர்த்த போகின்றதா என்று சொல்லி கேள்விகள் எழுந்திருக்கின்றது. அதே நேரம் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களுக்கு புலி சாயம் பூசுகிறார்கள் கொழும்புல என்ற மாதிரியுமே தமிழர் பரப்புல வந்து நிறைய கேள்விகள் வந்து எழுந்திருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சுரேஷ் சாலை என்பவர், ஆசாத் மௌலானா, இனிய பாரதி இவர்கள் எல்லோருமே கோட்டபாய முன்னிலையில 2018ஆம் ஆண்டு ஒரு கூட்டம் ஒன்றை வந்து ஏற்பாடு, அதாவது தங்களுக்குள்ள ஒரு கூட்டம் ஒன்றை செய்திருக்கிறார்னு சொல்லி அவர் அந்த அந்த கூட்டத்துல வந்து பங்கு பெற்றவருடைய பெயர் பட்டியல் வந்து வந்திருக்கின்றது. அதிலே இனிய பாரதி, ஆசாத் மௌலானா மற்றும் இந்த சுரேஷ் சாலை என்பவருமே வந்து பெயர் பட்டியலில் இருக்கிறார். இவரை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது அதை வந்து திசை திருப்புவதற்காகவோ தான் தற்போது விடுதலை புலிகள் மீதான ஒரு சாயத்தினை இந்த அரசும் கொழும்பிலுமே வந்து இந்த புலிச்சாயம் வந்து பூசப்படுவதாக சொல்லப்படுகின்றது. நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கு முதல் இந்த கொழும்புல கைது செய்யப்பட்ட இந்த முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர் சொல்லி சொல்லப்படுகிறது தொடர்பான மேலதிக தகவல்கள் எதுவுமே கிடைக்கப்படவில்லை. ஆக நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவர்கள் வந்து என்ன விடயத்திற்காக இப்படி ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள் அல்லது உண்மையிலே அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றதா, அப்படி விடுதலை புலிகளுடைய உறுப்பினர் முன்னால் ஆயுதங்களோடு வந்திருக்கிறாரா என்ற விடயங்களை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு பெருந்துயரத்தினுடைய உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை வந்து மறைப்பதற்காகவோ அல்லது அவர்களை காப்பாற்றுவதற்காகவோ அரசு முயல்கிறது என்ற விடயங்கள் எல்லாமே இதுல அடங்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலேயே இந்த அரசாங்கம் இறுக்கமான விசாரணையை கையாள்கிறதா, அதனுடைய அடிப்படையில தான் இந்த விடயங்கள் எல்லாமே நடக்கின்றதா அல்லைன்னு சொல்லி சொன்னால் யாரையாவது காப்பாற்ற முயல்கிறார்களா அல்லது இந்த உயிர்த்த ஞாயிறினுடைய முக்கிய சூத்திரதாரி யார் என்பதை திசை திருத்த முயல்கிறார்களா என்ற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக கிடைக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் நான் வந்து இற்றைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.